It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, நம்ம Bigg Boss season seven கண்டஸ்டன்டான pradeep Antony அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு விகடன் அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவர் போகிறதுக்கு முன்னாடி வந்து அவர் கூட வந்து தாடா படத்தோட அந்த ஒரு டேரக்டர் கூட வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஆங்கர் கேட்ட கேள்விகளுக்கு ஒரு சூப்பராக செம ஓப்பனாக நிறைய விஷயங்கள் வந்து சொன்னார். Bigg Boss பற்றியும் வந்து நிறைய விஷயங்கள் பேசினார். என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஓப்பனாக கலாய்ச்சது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த தாடா படம் மூலமாக இங்கே வந்து வந்திருக்கீங்க, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு டேரக்டர் வந்து ரொம்ப என்ன சொல்லணுமோ அதை சொன்னார். நம்ம pradeep Antony என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கெல்லாம் வந்தால் தான் வியாபாரம் ஆகும்னு சொன்னாங்க, அதான் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஃப்ராங்காக அடித்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஸோ நீங்கள் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வந்து உங்களுக்கு டேரக்ஷனில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, அதில் வந்து நீங்கள் படம் பண்ண போகிறீங்க, ஸ்டோரி எழுதி Bigg Boss வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க, இப்போ என்னாச்சு அந்த ப்ராசஸ் அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்து ஒரு அமௌண்ட் எதிர்பார்த்து வந்து போனேன், ஆனால் அது வந்து எனக்கு நடக்கலை, கல்யாணம் வர பண்ணணும் அப்படின்னு கேட்டவுடனே, ஓ கல்யாணம்லாம் பண்ணணுமா, பொண்ணுலாம் பார்த்து வச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, அதெல்லாம் பார்த்து வச்சாச்சு, கல்யாணம் பண்ணணும், ஸோ இப்போது அதுக்கெல்லாம் வந்து பணம் மேனேஜ் பண்ண வேண்டியது இருக்குது, ஸோ ப டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு பேக்கப் இருந்து அந்த ஒரு பணத்தை சேர்த்து வச்சுட்டு தான் பண்ணணும், ரொம்ப ரிஸ்கியான ஒரு பிஸ்னஸ்ஸு, நாமெல்லாம் டேரெக்டாக வந்து அதில் வந்து இறங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து pradeep Antony வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு மூணு படங்களில் வந்து நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போதைக்கு கதை கேட்டு ஆல்மோஸ்ட் வந்து ஓகே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஓப்பனாக சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா Bigg Boss ரிலேட்டடாக இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இப்போ வரையும் வந்து நீங்கள் Bigg Boss seven வீட்டில் இருந்தீங்கல்ல, யார் வந்து உங்கள் கூட வந்து கனெக்டில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்கு. அதுக்கும் ஓப்பனாக அடித்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் கூட வந்து யுகேந்திரன் வந்து அடிக்கடி வந்து பேசுவார், அதுக்கப்புறம் விசித்ரா மேம் வந்து அடிக்கடி கால் பண்ணுவாங்க, ஏன்னா அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வந்து வீட்டுக்குள்ளே வந்து உண்மையாக இருந்தாங்க என்கிட்ட, மற்றவங்கெல்லாம் வந்து சும்மா என்னை வெளியே துரத்தி விட்டாங்க தானே அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஃப்ராங்காக அவர் அவர் ஸ்டைலான சிரிப்பில் வந்து அவர் சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்டர்வியூவில் வந்து Bigg Boss ரிலேட்டடாக வந்து அவர் சொன்ன ஒரு விஷயங்கள். ஸோ சீக்கிரமாகவே ஆல்ரெடி வந்து என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸ் வந்து சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக வந்து போயிருந்தது pradeep Antonyயோடது. ஸோ சீக்கிரமாக கல்யாணம் வந்து பண்ண போகிறாரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா Bigg Boss வீட்டில் எப்படி வந்து ரொம்ப ஓப்பனாக எல்லாத்தையும் வந்து பேசுவாரோ அதே மாதிரி அந்த ஃபங்க்ஷன்லேயும் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன்லேயும் பேசினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் அண்ட் சினிமா ரிலேட்டடான Bigg Boss ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.